எல்லோருக்கும் வணக்கம். கோரா என்று ஒரு சமூக வலைதளம் உள்ளது. அங்கு பலர் தனக்கு தேவையான கேள்விகளை கேட்கலாம். உலகில் யாராவது அதற்கு பதில் அளிப்பார்கள். நான் கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக இதில் பலருக்கு பலவித பதில்களை சொல்லி வருகிறேன். மாதம் கிட்டத்தட்ட பதினாயிரம் பதினாயிரம் மக்கள் என்னுடைய பதில்களை படித்து கொண்டு வருகிறார்கள். நானும் ஐந்தாறு வருடங்களாக பதில்கள் அளித்து வருகிறேன். இதில் சமீப காலமாக, அதாவது கடந்த இரண்டு மூன்று வார மாதங்களாக ஒரு குறிப்பிட்ட கேள்வி அடிக்கடி வருகிறது. அது குழந்தைகள் கேட்கும் கேள்வியாக இருக்கிறது. பத்திலிருந்து இருபது வயதுக்கு உள்ளவர்கள் பலர் இந்த கேள்வியை கேட்க கேட்கிறார்கள். அது எதை பற்றி என்றால் மிகவும் வருத்தப்பட வேண்டிய ஒன்று. Self-harm என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். தன்னைத்தானே தண்டித்துக் கொள்வது, தனக்குத்தானே வலியை ஏற்படுத்திக் கொள்வது. இது சம்பந்தமான கேள்விகள் ஒரு ஐந்தாறு கேள்விகள் இந்த மூணு நான்கு மாதத்தில் நான் பார்த்திருப்பேன். இது ஏன் குழந்தைகள் செய்கிறார்கள் என்று ஒரு புரியாத விஷயமா இருக்கிறது. முதலில் Self-harm என்பதை பற்றி என்ன என்று கூறுகிறேன். மனதில் அளவுக்கு அதிகமாக வலி இருக்கும்போது நமது மனதில் தாங்க முடியாத வேதனைகள், வலி, ஏதாவது உணர்ச்சி இருக்கும்போது அந்த உணர்ச்சியின் தாக்கத்தை குறைப்பதற்காக தன் உடலில் ஒரு வலியை ஏற்படுத்துவார்கள். இதன் மூலம் மனதின் வலி குறைவாக இருக்கும். இதுதான் தனக்குத்தானே வலியை கொடுத்து கொள்வதற்குரிய காரணம். அப்படி என்றால் அந்த தாங்க முடியாத மன வேதனையை கொடுத்தது யார்? குழந்தைகளுக்கு தேவை, குழந்தைகளுக்கு வரும் அந்த அந்த மன வேதனை பெற்றோர்கள் மூலம் வரலாம் ஒன்று. இல்லை பெற்றோர்களுக்கு தெரியாமல் அந்த குழந்தைகளை சுற்றி இருக்கும் யார் மூலமாக வரலாம். இப்படி ஒரு சூழ்நிலை சில வீடுகளில் இருக்கலாம். ஆனால் அப்படி குழந்தைகள் தன்னைத்தானே தண்டித்துக் கொள்வதை பெற்றோர்கள் காண வரும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரணம்தான். அவர்களுக்கு அன்பின் குறைபாடு உள்ளது, அவர்கள் சரியாக கவனிக்கப்படவில்லை, அவர்களிடம் யாரும் பேசுவதில்லை என்ற எந்த காரணம் இருக்குமே தவிர குழந்தைகளை குறை சொல்ல முடியாது. எக்காரணத்தை கொண்டும் குழந்தைகளை குறை சொல்வதை நிறுத்துங்கள். எக்காரணத்தை கொண்டும் குழந்தைகளை குறை சொல்வதை நிறுத்துங்கள். ஏனென்றால் அவர்கள் குறையுடன் இருந்தால் அவர்களை குறைபாடோடு வளர்த்தது பெற்றோர்களே. எனவே இதற்கு பெற்றோர்கள் பொறுப்பேற்க வேண்டும். குழந்தைகளின் குறைபாடுகளுக்கு பெற்றோர்கள் பொறுப்பேற்று அவர்கள் மேல் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கு தேவை அன்பும் பாசமும் மிச்சம் எது தேவையோ அதை கொடுக்க வேண்டும். சுதந்திரம் தேவை என்றால் சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவர்களும் ஒன்று அமர்ந்து பேச வேண்டும். அவர்களுடன் நேரம் செலவிட வேண்டும். அவர்கள் ஏன் அப்படி இருக்கிறார்கள் என்று காரணத்தை அறிய வேண்டும். அவர்கள் மீது கோபப்படுவதாலோ இல்லை அவர்களை மேலும் தண்டிக்க முயற்சிப்பதாலோ இந்த பிரச்சனை சா இந்த பிரச்சனை தீராது.
தண்டனை, குழந்தைகளுக்கு தரப்படும் தண்டனை எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாது. அது குழந்தைகளின் வாழ்க்கையை கெடுத்துவிடும், மனநிலையை கெடுத்துவிடும், அவர்கள் மிகவும் பலவீனமானவர்களாக ஆக்கிவிடும், இல்லது குற்றவாளிகளாக மாற்றிவிடும். குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் தண்டனை அவர்களை குற்றவாளிகளாக ஆக்க மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. எந்த குழந்தை மிகவும் கடுமையான சூழ்நிலையில் அடக்கி வளர்க்கப்படுகிறார்களோ அவர்கள் பெரியவர்களாக மா மாறும்போது அவர்களால் எதுகளை செய்ய முடியவில்லையோ அந்த குழந்தை பருவத்தில் அவற்றை எல்லாவற்றையும் வயதான பருவத்தில் செய்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். எனவே குழந்தைகளை ரொம்பவும் கண்டிப்பாக வளர்ப்பது நல்லதல்ல. அவர்களுக்கு ஓரளவு சுதந்திரம் இருக்க வேண்டும். சுதந்திரம் கொடுக்கப்படும் போது அவர்கள் அதை அந்த சுதந்திரத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்தாமல் பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். சுதந்திரமே கொடுக்காமல் ரொம்ப கண்டிப்பாக வளர்க்கப்படும் குழந்தைகள் பிற்காலத்தில் அவர்கள் தவறான பாதையில் போவதற்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. எல்லா குழந்தைகளும் தவறான பாதையில் போவார்கள் சொல்ல முடியாது. ஆனால் பத்து குழந்தைகள் கண்டிப்புடன் வளர்க்கப்பட்டால் குறைந்தது எட்டு குழந்தைகள் வரை தவறான பாதையில் போக வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. எதை க க செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோமோ அதையே அவர்கள் செய்வார்கள். ஒரு சின்ன உதாரணம் ஒன்று மட்டும் கூறுகிறேன். எனது மாமனார் வீட்டில் அவர் குழந்தைகளை எல்லோரையும் காலையில் ஐந்தரை மணிக்கு கட்டாயமாக எழுப்பிவிடும் வழக்கம் இருந்தது. காலையில் தூங்கி கொண்டிருந்தால் அவர்களது காற்றாடி அமர்த்தப்படும், போர்வைகள் பிடுங்கப்படும். ஐந்தரை மணிக்கு மேல் எந்த குழந்தையும் அந்த வீட்டில் தூங்க முடியாது. ஆனால் திருமணமான பிறகு என் மனைவி ஏழு மணிக்கு பிறகு என் செய்து பார்த்ததே இல்லை. அதனை நீங்கள் கண்டிப்புடன் வளர்ப்பதை தவிருங்கள், அது நிச்சயமாக வேலை செய்யாது. என் மனைவி தேவை இருந்தால் ஐந்து மணிக்கு கூட எழுந்திருப்பாள், நான்கு மணிக்கு கூட எழுந்து வேலை செய்வாள். ஆனால் சாதாரண நாட்களில் அவள் ஏழு மணிக்கு முன்பு எழுந்தது சரித்திரமே கிடையாது. அப்போ ஐந்து அத்தனை ஆண்டு காலமும் ஐந்து மணிக்கு அடித்து எழுப்பி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனவே கண்டிப்பை குறையுங்கள், அன்பை கூட்டுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.